Dai summa Iraa, உன்னை விட்டு தானடா போட சொன்னேன்.
இந்த எபிசோட் பேர் பார்த்தீங்கன்னா IPL சம்பவங்கள். சம்பவம் நம்பர் 1. ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட ருத்ராஜ் கெய்க்வாட் ஆடும்போது ஒரு பால் ஸ்ட்ரைட்டாக வந்து அவரோட ரைட் எல்போலே பட்டுரும். பட்ட அடுத்த செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் துடிச்சு போயிடுவார். ருத்ராஜ் உடனே அவரோட பேட்டை கீழே போட்டு ஓரமாக போயிட்டு சுருண்டு உட்காந்துருவார். மெடிக்கல் டீமும் பார்த்தீங்கன்னா உடனே வந்து அவருக்கு ஸ்ப்ரேலாம் அடிச்சு விட்டு ருத்ராஜும் பார்த்தீங்கன்னா ஒரு பெயின் கில்லர் டேப்லெட்டை போட்டுன்னு மறுபடியும் ஆட போயிடுவார். ஆனால் ருத்ராஜை நீங்கள் இந்த ஃப்ரேமில் பார்த்தாலே தெரியும் என்ன மாதிரி அவருக்கு வலிச்சிருக்கோன்ட்டு. அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் ஒரு பெயின் கில்லர் டேப்லெட்டை போட்டு சாதாரணமாலாம் ஆடி இருக்க மாட்டார். 38 பாலில் 50 அடிச்சு மாஸ் பண்ணியிருப்பாப்புல. ஆனால் what is the பிரோஜனம்? இவ்வளோ கஷ்டப்பட்டு முட்டியில் அடி வாங்கி பெயின் கில்லர் டேப்லெட்டு ஸ்ப்ரேலாம் போட்டு கட்சியிலே CSK மேட்ச்சில் தோற்றுருவாங்க. மேட்ச் தோற்றது ஒரு பக்கம் சோகமாக இருந்தாலும் பட் ருத்ராஜ் உங்கள் டெடிகேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சம்பவம் 2. சூரியகுமார் யாதவ் ஆடும்போது ஒரு பவுன்சர் பால் வந்து அவரோட ஹெல்மெட்லேயே பட்டுரும். அடுத்த செகண்டே கீழே விழுந்துருவார். கீழே விழுந்த உடனே இந்த மேட்சை பார்த்து எல்லாருமே நினச்சிருப்பாங்க ஐயோ செம்ம பெரிய இன்ஜுரின்ட்டு. கீழே வந்த ஸ்கை என்ன பண்ணியிருந்தார் பார்த்தீங்கன்னா அவரோட வாயை நல்லா உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சீரியஸ் இன்ஜுரிலையும் பபுள் கம்மம் மென்னு இருப்பார். பபுள் கம்மம் மென்னு அத்திம்பேருக்கு ஒன்றும் ஆகலை நல்லா தான் இருக்கேன்ட்டு நமக்கு பபுள் கம் மென்னு சிக்னல் குத்துன்னு இருக்காரு.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பேர். அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
சம்பவம் 3. CSK RR மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் வருவார். வந்துட்டு ஒரு 4 பால் ஆட்டு ஒரு 6 அடிக்க ட்ரை பண்ணுவார். அதுவும் பார்த்தீங்கன்னா பக்காவாக போயிட்டு 6ல் விழுந்துரும். ஆனால் இதில் விஷயம் என்னன்னா விஜய் சங்கர் வந்து 4 பால் தான் ஆட்டிருப்பாரு, ஆட்டு ஒரு 6 அடிச்சிருப்பாரு. அப்படி 6 அடிச்சோன்னா நம்ம கமெண்டேட்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, பா விஜய் சங்கர் செம்ம ஃபார்மில் இருக்கான் பண்ணுவாங்க. சொல்லி முடிச்சோன்னா அடுத்த பால் அசரங்கா ஓடியா அந்த பால் போட அவுட் ஆயிடுவார் விஜய் சங்கர். அதுவும் சாதாரணமாலாம் அவுட் ஆக மாட்டார், மிடில் ஸ்டிக்கு பொழந்துன்னு போவோம். இந்த கமெண்டேட்டர்ஸ்க்குலாம் என்ன வாயின்னு தெரில, இவனுங்க சொல்கிற விஷயம் ஒன்று கூட நடக்க மாட்டுது. ஃபுல் ஃபார்முன்னு சொல்கிறானுங்க, அடுத்த பால்லே ஸ்டெம்பு பிச்சுன்னு போகுது.
இருக்காரு, நல்ல ஃபார்ம்ல இருக்காருங்க விஜய் சங்கர். ஒரு சூப்பர் டொமஸ்டிக் சீசனுக்கு அப்புறம் வராரு.
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்தறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
சம்பவம் நம்பர் 4. அதே மேட்ச்சில் விஜய் சங்கர் விக்கெட் எடுத்த அசரங்கா, அதாவது விஜய் சங்கரை போல்டு பண்ணுவார் பார்த்தீங்களா, போல்டு ஆக்குன உடனே அவரோட செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா அவனுக்கும் அடங்காதவன் இந்த புஷ்பராசு அப்படிங்கிற மோட்டில் செலிப்ரேட் பண்ணுவார். சரி, புஷ்பா செலிப்ரேஷன்லாம் ஓகே, இந்த செலிப்ரேஷனை பார்க்கும்போது எனக்கு மட்டும்தான் செம்ம காண்டாச்சா இல்லை உங்களுக்கும் காண்டா இருந்ததான்ட்டு உங்களோட கருத்தை கீழே பகிர்ந்துட்டு போங்க.
நம்பியா பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
டேய், பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்போ நீ வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற?
இந்த புஷ்பா செலிப்ரேஷன்லாம் சரி, அது என்ன கை இந்த மாதிரி வச்சுன்னு ஒருவேளை விஜய் சித்து ஃபேனாக இருப்பாரா சரங்கா?
Welcome to Vijay Sidhu vlogs.
மிக முக்கியமான சம்பவம் நம்பர் 5.
சேம் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தலை தோனி பார்த்தீங்கன்னா உள்ளே வருவார். தலை வரும்போது சவுண்டு பார்த்தீங்கன்னா 120 டெசிபிள். அந்த சமயத்தில் ஸ்டேடியத்தில் இருந்தால் காது இதெல்லாம் கிழிஞ்சிரும். அதாவது உலகத்திலே ஹையஸ்ட் டெசிபிள் எங்கே தெரியுமா ரெக்கார்டாக இருக்குது? இந்தோனேஷியாவில் ஒரு வேல்கனோ வந்திருக்கு, 310 டெசிபிள். இதுதான் உலகத்திலே ஹையஸ்ட் சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட இடம். இதில் 3ல் ஒரு பங்கு 120 டெசிபிள். காது இதெல்லாம் சும்மா கொயின்னும். ஏன் தலை, நீங்கள் ஆடுற மேட்சை நான் லேப்டாப்பில் பார்க்கும்போதே என் காது நானும் ஓடிதா காதம்பரி காதாயிடுச்சு. நீங்கள் வந்த உடனே காதில் கொயின்னு தான் சவுண்டு கேட்குது. அடேங்கப்பா, மேட்சை டிவியில் பார்த்த நமக்கே கொய்யன்னு கேட்குதே, ஸ்டேடியத்தில் பார்த்தவங்களுக்குலாம் காது கையோட வந்திருக்கும் போலயே. அப்புறம் தலை வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் தலை இருக்காரு, கண்டிப்பாக மேட்ச்சை ஜெயிச்சிருவோங்கிற மோடில் எல்லாரும் மேட்ச் பார்த்துருந்தோம். 20 ரன்ஸ் தேவைங்கிற கட்டத்தில் ஃபர்ஸ்ட் பாலை தூக்கி அடிச்சு அது சிக்ஸ் போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெத்மயர் கிட்ட கேட்சாக போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா கேமராமேன் எல்லா டோலிங்களோட ஃபேஸையும் க்ளோஸ்அப்பில் காட்டுவார். எல்லா டோலிங்களும் ஒரு மாதிரி சோகமாக இருக்கும். ஆனால் ஒரு டோலி மட்டும் பார்த்தீங்கன்னா முதல்ல நச்சுன்னு மாதிரி கையை நீட்டி ஏதோ திட்ட வந்துட்டு ஐயோ இது தலையாச்சு அப்படின்ட்டு காமாயிடுவாங்க. நேற்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டோலிக்கு வெறும் 8K followers தான். இப்போ ஒரு நாளில் 100K மேலே ஃபாலோவர்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. என்ன அந்த டோலி ஐடியா? கவலைப்படாதீங்க, இந்தாங்க என்ஜாய். நீங்களும் போய் அந்த டோலிக்கு ஃபாலோவர் ஆகி மகிழ்ந்துருங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சம்பவம் நம்பர் 6, மொரட்டு சம்பவம். சாய் கிஷோர் ஹர்திக் பாண்டியாவை எதுக்கு முறைச்சாரு? சாய் கிஷோர் ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு பால் ஓடியாந்து போட அதை ஹர்திக் பாண்டியா ஏறி வந்து டொக்கு வச்சிட்டாரு. அப்படி டொக்கு வைக்கும் போது ஹர்திக் பாண்டியா கிரீஸ்லயே இல்லை. ஹர்திக் பாண்டியா கிரீஸ்ல இல்லைங்கிறதுனால ஸ்டெம்பிள் அடிக்க ட்ரை பண்ணாரு சாய் கிஷோர். உடனே பாண்டியா, போன வருஷம் நான் உன் டீமுக்கு கேப்டன், நீ என்னையே முறையிறியா? கிரீஸ்லேருந்து சாய் கிஷோரை பார்த்து நந்து வர ஆரம்பிச்சிட்டாரு. சாய் கிஷோரும் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுனே இருக்காப்புல. சாய் கிஷோர் கண்ணில் பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணுறவன்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபேஸ் ஆஃப். கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் நின்று சங்கீத ஸ்வரங்கள் பாட்டு பாட்டு
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்காட்டும்.
அப்புறம் என்னாச்சுன்னா ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டு திரும்பி போயிட்டாங்க. கடைசியில் மேட்சோட எண்டில் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி சமாதானம் ஆயிட்டாங்க.
Dai summa Iraa, உன்னை விட்டு தானடா போட சொன்னேன்.
இந்த IPL சம்பவங்கள் எபிசோட தொடரலாமா வேண்டாமாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே சம்பவம்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுறேங்க. அப்புறம் RCB போகிற பக்கம் பார்த்தா இந்த வாட்டி கப்படிச்சிருவாங்க போலியே.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.